தென் மாவட்டங்களில் ஜாதி வந்து மிக தீவிரமான ஒரு விஷயம். நான் என்ன ஜாதின்னு எனக்கு தெரியாது. பள்ளிக்கூடத்தில் படித்ததும் பிறந்ததுலேருந்து எனக்கு ஜாதின்னு ஒன்று விஷயமே தெரியாது. மதுரையில் படிக்க போன போது தான் பட்டியலினத்தவர்கள், பிற்படுத்தப்பட்டவர்கள், மேல் ஜாதி அப்படிங்கிறதெல்லாம் எனக்கு அங்கே தான் தெரியுது. கோயிலுக்குள்ளே இருக்கும்போது சட்டையை கழட்டுறாங்கிறானுங்களே, மரியாதைக்காக கழட்ட சொல்கிறாங்கன்னு பார்த்தா நான் பூணூல் போட்டிருக்கேனாங்கிறத பார்க்கறதுக்கு கழட்ட சொல்கிறேன். அந்த அளவுக்கு அங்கே சனாதனம். அதனால தான் அங்கே ஆணவ கொலைகள் மிக அதிகம்.
பொதுவாகவே இந்த Nellai மாவட்டத்தில் தேவர் பள்ளர் இந்த சமூகத்துக்கு நடுவில் நடக்கக்கூடிய இந்த சண்டை அப்படிங்கிறது வந்து நீண்ட நாளாக நடந்துட்டு இருக்க மாதிரி சொல்கிறாங்க இல்லையா? இதுக்கான காரணம் என்ன?
அதெல்லாம் வெளியில் சொன்னாக்கா சண்டைக்கு வருவாங்க. ரெண்டு பேர்த்துக்கு மத்தியில் ஒரு இனக்கலவரத்தை மூட்டி ஒருத்தர் ஒரு ஒருத்தர் பெரிய தலைவர் ஆனார்.
உண்மையிலேயே அந்த காலத்துல இருந்து இருந்த சாதி சங்கங்களுக்கும் இப்போ இருக்கக்கூடிய ஜாதி சங்கங்களுக்கும் என்ன வேறுபாடு நீங்க பாக்குறீங்க?
சாதி எப்போவுமே இருந்துக்கிட்டு தான் வருது, அது இல்லாமல் போகவே இல்லை. இல்லாட்டி போனால் வள்ளுவர் எழுத மாட்டார், பிறப்புக்கும் எல்லா உயிருக்குன்னு ஏன் எழுதுனார்? திரௌபதி முர்மு இருக்காங்கம்மா, ராமர் கோயில் திறப்புக்கோ நாடாளுமன்ற திறப்புக்கோ கூப்பிடலி பட்டியலிடும். பதவியினாலேயோ செல்வாக்கு இருக்கிறதுனாலே உங்களை அலோவ் பண்ணிட மாட்டாங்க. ஜாதி ஒழிப்பை பற்றி ஆயிரம் பேசுகிறான், அது அது வந்து நம்ம ரத்தத்திலே ஊறி போயிருக்குது. இவ்வளோ நேரம் நான் பேச்சு, ஒரு வேளை நான் சிறப்பாக பேசிட்டேன்னா, அவ்வளோ பிரமாதமாக பேசினார் காந்தராஜ், யார் தெரியுமா? எங்கள் ஆள், என் ஜாதியை சொல்லுவோம்.
வணக்கம் சார். சார், Nellai யில் ஆணவ படுகொலை நடந்திருக்கு. பொதுவாகவே தமிழ்நாட்டில் இத்தனை மாவட்டங்கள் இருக்கும்போது Nellai மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் அதிகப்படியான சாதி கொடுமைகளாக இருக்கட்டும், இந்த மாதிரியான ஆணவ படுகொலையாக இருக்கட்டும் அதிகமாக நடக்குது இல்லையா? அந்த அந்த மாவட்டத்தில் மட்டும் இந்த அளவுக்கு அதிகமாக நடக்கிறதுக்கான காரணம் என்ன? முதல்ல
அந்த மாவட்டம்னு நீங்கள் தனியாக எடுக்க முடியாது. பொதுவாகவே தஞ்சாவூருக்கு தெற்கே தென் மாவட்டங்களில் ஜாதி வந்து மிக தீவிரமான ஒரு விஷயம். வட மாவட்டங்களில் கிடையாது, அவ்வளோ பெருசாக கிடையாது. இது எனக்கு எப்படி தெரியும்னா, நான் சேலத்தை சேர்ந்தவன். நான் என்ன ஜாதின்னு எனக்கு தெரியாது. பள்ளிக்கூடத்தில் படித்ததும் பிறந்ததுலேருந்து எனக்கு ஜாதின்னு ஒன்று விஷயமே தெரியாது. நான் படித்தது கிறிஸ்தவ பள்ளி, செஞ்ச லிட்டில் ஃப்ளவர் ஹை ஸ்கூலுங்கிற ஸ்கூலு, சேலம் பிஷப்பால் நடத்தப்பட்ட கத்தோலிக்கர் பள்ளி. அதில் ஓ என்னுடைய வகுப்பில் நாற்பது பசங்க. யார் என்ன ஜாதின்னு ஒன்று தெரியும், எல்லாம் ஒன்றா உட்காந்து சாப்பிடுவோம். அவங்க கொண்டு நான் எடுத்துக்கோ, நான் கொண்டு அவங்க எடுப்போம், இப்படி எல்லாம் பிரித்து சாப்பிடுவோம். எங்களுக்கு ஒன்றுமே தெரியாது. இந்த கீழ் ஜாதி மேல் ஜாதிங்கிற மேட்ரே அங்கே இல்லை எங்களுக்கு. ஒன்று ஒன்று தான் இருந்தது. எங்கள் ஸ்கூல் ஆம்பளைங்க பள்ளிக்கூடம், எங்களுக்கு வந்து க அசோசியேட்டட் கேர்ள்ஸ் ஸ்கூல் வந்து சென்ட் மேரிஸ் ஹை ஸ்கூல், அங்கே கேர்ள்ஸ் படிப்பாங்க. பெண்களை பற்றி எங்களுக்கு ஓரளவும் தெரியாதுங்கிறத தவிர சா சாதியில் ரெண்டே ரெண்டு தான் எங்களுக்கு தெரியும், ஆண் ஜாதி பெண் ஜாதி, அவ்வளோதான் தெரியும். அந்த மாதிரி வளர்ந்தோம். மெடிக்கல் காலேஜில் சேர்ந்தபோது நான் மதுரை மருத்துவக் கல்லூரிக்கு எனக்கு சீட்டு கொடுத்தாங்க. அங்கே போனேன். அங்கே போன போது தான் எனக்கு ஒரு ஜாதி இருக்குது, அந்த ஜாதிக்கு ஒரு தலைவர் இருக்கார், அவரை நான் பார்க்கணுங்கிறது எனக்கு அங்கே போய் தான் தெரிஞ்சுது. என்னுடைய பள்ளி இறுதி வகுப்பு எஸ்எல்சி சர்டிஃபிகேட் எடுத்தாங்க, அதில் என் ஜாதி இருந்தது. ஓ, இவன் இந்த ஜாதிடா. மாணவர்கள்லேயே ஒருத்தன் வந்து அந்த ஜாதிக்கு தலைவராக இருக்கு, அவர்கிட்ட அனுப்பு அப்படின்னா அங்கே கொண்டு போய் விட்டாங்க. நீ நம்ம ஜாதி ரொம்ப சந்தோஷம் அப்படின்னு. நான் அப்போ கேட்டேன், சார் நான் என்ன ஜாதின்னு. அப்போ தான் எனக்கு முதல்ல தெரியும்னா இந்த ஜாதி. அந்த தென் மாவட்டங்களில் ஒரு மிகப்பெரிய தலைவர், எங்கள் ஜாதியை சேர்ந்தவர் ஒரு பெரிய தலைவராக இருக்கார். அவருக்கு பர்த்டே என்ன, அந்த பர்த்டேக்கு மருத்துவக் கல்லூரி அந்த ஜாதியை சேர்ந்த மாணவர்கள் எல்லாம் ஒன்றா சேர்ந்து அந்த ஊரோட என்ன கூப்பிடுறாங்க. எனக்கு அவர் யாருன்னே தெரியாது. சேலம் பக்கத்தில் அந்த பேரை நாங்கள் கேள்விப்பட்டதில்லை. தென் மாவட்டங்களில் ஒரு பெரிய தலைவர், கேள்விப்பட்டதே இல்லை. அங்கே போய் தான் எனக்கு ஜாதிங்கிறது எனக்கு தெரிய வந்தது. மதுரைக்கு மதுரையில் படிக்க போன போது தான் பட்டியலினத்தவர்கள், பிற்படுத்தப்பட்டவர்கள், மேல் ஜாதி அப்படிங்கிறதெல்லாம் எனக்கு அங்கே தான் தெரிஞ்சுது. அது வரல எனக்கு தெரியாது. கோ கோயில்களுக்கு போகும்போது எங்கள் ஊர் கோயில்கள் ஆனால் சாமி கும்பிட்ற பழக்கம் எங்கள் வீட்டில் இல்லை. அது வந்து கொஞ்சம் நாத்திகவாதத்தில் வளர்ந்தவங்க, திராவிட இயக்கத்தை சேர்ந்தவங்க, இந்த நாத்திகவாதத்திலே வளர்ந்ததுனால கோயில்களுக்கெல்லாம் அதிகமாக நாங்கள் போனதில்லை. விழாக்கள் கூட எங்கள் வீட்டில் வந்து பண்டிகை கூட சரியாக கொண்டாட மாட்டாங்க. பொங்கல் இது மாதிரி தான் கொண்டாடுவோமே ஒழிய தீபாவளி கீபாவளியெல்லாம் நாங்கள் கொண்டாடினது இல்லை. அதனால் சாமியை பற்றி அதிகமாக தெரியாது. எங்கள் அம்மா கும்பிடுவாங்க சில சாமிகளை வச்சுட்டு, அவ்வளோதான் தெரியும்.
ம்.
அங்கே போன போது தான் கோயிலுக்குள்ளார முதல் முறையாக மீனாட்சி அம்மன் கோயிலை பற்றி பள்ளிக்கூடத்தெல்லாம் படித்தது. அதை பார்க்குற அந்த ஆர்வத்தில் அதை போய் பார்க்க போகும்போது கருவறைக்குள்ளார கிட்ட போகும்போது க சட்டையை கட்ட சொல்லிட்டாங்க. இது என்னடா புது பழக்கம். அது பார்த்தா மதுரையிலேருந்து அது மதுரைக்கு தெற்கு பகுதியில் இருக்கிற எல்லா கோயிலுமே இருக்குது.
ஆ.
கன்னியாகுமரிக்கு போனால் சட்டையை கட்டணும், Tirunelveli க்கு போனால் சட்டை கட்டணும், எங்கே போனாலும் சட்டையை கட்டணும். அப்போ தான் தெரிஞ்சுது. அப்போ என்னுடைய சீனியர் சொன்னார், ஏன் கழட்ட சொல்கிறாங்க தெரியுமாடான்னு. தெரியாதுங்க. நீ சட்டையை கழட்டினா நீ பூணூல் போட்டிருக்கியா இல்லையாங்கிறத பார்க்க முடியும். நீ பூணூல் போட்டோன்னா இந்த கீழ் ஜாதிக்காரன், அவனால் உன்னை அதுக்கு மேலே விட மாட்டாங்க. அதுக்காக தான் சட்டையை கழட்டுறாங்க. அது அங்கே இருக்குது, தீவிரமாக வேரூன்றி கிடக்குது. திராவிட இயக்கங்கள் பெருசாக வளராத பூமி அது.
ஆ.
அது த Tirunelveli யிலலாம் இன்றைக்கும் வந்து திராவிட இயக்கத்துக்கு பெரிய மரியாதை கிடையாது,
இதுக்கு காரணமும் இந்த ஜாதி தான்.
ஜாதி தான். ஆனால் Tirunelveli யில் வந்து பார்த்திங்கன்னாக்கா ஒரு குறிப்பிட்ட ஜாதியினர் மிகப்பெரிய பெரும்பான்மையாக இருக்காங்க. அதில் இருந்த ஒரு அரசியல் தலைவரை வந்து திராவிட இயக்கம் தோக்கடிச்சதுங்கிற கோபம் அவங்களுக்கு எப்பவுமே இன்றைக்கி வரல இருக்கு. கன்னியாகுமரி மாவட்டத்தில் பார்த்தீங்கன்னாக்கா ஏறக்குறைய திராவிட இயக்கங்களே கிடையாதுங்க.
அதனால தான் அங்கே பார்த்தீங்கன்னா கோட்டை பிள்ளைமார்னு ஒரு ஜாதி இருக்குது. அவங்களுடைய வழக்கம் என்னன்னா, அந்த ஜாதி விட்டு அவங்க வேறு இடத்துல கல்யாணமே பண்ணிக்கல. பரம்பரையாக அப்படி பண்ணிக்கிட்டு வந்ததுனால கன்சாங்குவினஸ் மேரேஜ், சொந்தத்துக்குள்ளாரே கல்யாணம் பண்ணிட்டு வந்தீங்கன்னா உங்களுடைய குரோமோசோம் வந்து பலவீனம் அடையும். குரோமோசோம் பலவீனம் அடைஞ்சதுனாக்கா குழந்தைகள் பிறக்காது. ஒரு கட்டத்தில் கோட்டை பிள்ளைமார் வந்து ஏன்னா அழியிற அளவுக்கு போயிடுச்சு. அதுக்கப்புறம் தான் அங்கே போய் சொன்னாங்க, நீ வந்து ஜாதி விட்டு ஜாதி கல்யாணம் பண்ணிக்கணும். இப்போ தான் அவங்க மறுபடியும் அந்த முயற்சியில் இறங்கியிருக்காங்க, கொஞ்சம் வெளியே வர்றாங்க. கோட்டை பிள்ளைமார்னு பேர் ஏன்னா அந்த கோட்டைக்குள்ளாரையே அவங்க இருக்கிறாங்க, வெளியே வரமாட்டாங்க, யாரையும் உள்ளே விட மாட்டாங்க. இப்படி பண்ணி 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 சொந்தத்தில் சொந்தத்தில் சொந்தத்திலே கல்யாணம் பண்ணி குழந்தைகளே இல்லாமல் போயிடுச்சு. இதெல்லாம் இந்த மா ஆதிவாசிகள்கிட்ட அந்த பிரச்சனை இருக்குது. குறும்பர் இனம், இருளர் இனம் ரெண்டு அழியிற நிலைமைக்கு போயிடுச்சு. அப்போ நான் வந்து பணிபுரிஞ்சுக்கிட்டு இருந்த என்னுடைய டிபார்ட்மெண்ட்டு தான் அமிச்சாங்க. முதுமலை காட்டுக்கு போயிருந்து அவங்களுக்கு வந்து கொஞ்சம் சொந்த விட்டு கல்யாணம் பண்ணிங்கடா அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு அட்வை அட்வைஸ் எல்லாம் பண்ணி அவங்க ஒரு நாங்கள் போய் எல்லாம் இது பண்ணதுக்கு அப்புறம் ஒரு மூணு வருஷம் கழித்து அங்கே ஒரு குழந்தை பிறந்து அந்த இனம் தப்பிச்சுது. இதெல்லாம் அந்த தெற்கு மாவட்டங்களில் அதிகம். அங்கே அதனால தான் அங்கே வந்து அந்த ஆணவ கொலையெல்லாம், அந்த ரெட்டை கோலை முறையெல்லாம் அங்கே தான் இருக்குது. வட மாவட்டங்களில் அதெல்லாம் கிடையாது. நீங்கள் இந்த பக்கம் வந்துட்டீங்கன்னா அந்நியர்களுடைய படையெடுப்பு நிறையா வந்து இந்த வழியில் தான் வந்தாங்க. வரலாற்றில் இடம் பெறலைன்னாலும் மதுரையை வந்து மூக்கறுப்பு போர், ரணதீர கண்டீரவாங்கிற வந்து பெங்களூர்லேருந்து படையெடுத்துக்கிட்டு வந்து திண்டுக்கல் வரல வந்துட்டான். எப்படி வந்தான் தெரியுமா? பெங்களூர்லேருந்து கிருஷ்ணகிரி, கிருஷ்ணகிரிலேருந்து சேலம், சேலத்திலிருந்து நாமக்கல், நாமக்கல்லேருந்து இந்த திண்டுக்கல், இந்த ரூட்டில் அப்படியே வந்துட்டான். இந்த ரூட்டில் இருக்கவங்களையெல்லாம் அடித்து தள்ளிட்டு வந்துட்டான். திருமலை இதெல்லாம் வந்து காடுகள் நிறைந்த பிரதேசம். திருமலை நாயக்கனுடைய ஆட்சி காலம். திருமலை நாயக்கனுக்கு திண்டுக்கல் வர்றவர்கள் அவனுக்கு தெரியவே இல்லை. அப்போ தான் அவருடைய திருமலை நாயக்கனுடைய தளபதிக்கு பேர் ராம ராமாய்யங்கார். அவர் சொல்கிறார், இவ்வளோ தூரம் வந்துட்டான்னு உடனே திருமலை நாயக்கனுக்கு என்ன பண்ணுன்னு தெரியல. அப்போ ராமநாதபுரத்தை ஆண்டுக்கிட்டு இருந்த இவன் பேர் வந்து கிழவன் சேதுபதினு பேர். சீனியர் அப்படிங்கிறதுனால அவனை வந்து கிழவன்னுவாங்க மரியாதையாக. கிழவன் சேதுபதி, கிழவன் சேதுபதி நீ கவலைப்படாத நான் பார்த்துக்கிறேன்னு சொல்லிட்டு ராமாய்யங்காரை கூட்டிக்கிட்டு திண்டுக்கலுக்கு போய் அந்த ரணதீரனை துரத்திக்கிட்டு போய் பெங்களூரில் போய் அவனை கொண்டுட்டு மறு வேலை பார்க்குறான். அந்த பகை தான் இன்றைக்கும் கன்னடர்கள் நம்ம மேலே காட்டுற பகைக்கு காரணம். புலிகேசியை கொண்டதும் நாம தான், ரணதீர கண்டீரவனை கொண்டதும் நாம தான். பெங்களூரில் போனீங்கன்னா கண்டீரவா ஸ்டேடியம்லாம் பேர். அந்த ராஜாவை வந்து நம்ம திருமலை நாயக்கன் கொண்டு விட்டாங்கிற அந்த கோபம் தான் இன்றைக்கும் கன்னடர்கள் மத்தியில் தமிழை நக்கா கோபம் வரதுக்கு காரணம். இதெல்லாம் வந்து அங்கே அதனால தான் அங்கே ஆணவ கொலை ஜாஸ்தி, ரெட்டை கொலை முறைகள், ரெட்டை கொலை முறைகள். அதனால தான் அங்கே பார்த்தீங்கன்னா மத மாற்றங்கள் மிக அதிகம்.
எப்படி நம்ம கல்லூரியில் மதுரை மருத்துவக் கல்லூரியில் படிச்சுக்கிட்டு போது லீவுக்கு போயிட்டு திரும்பி வரும்போது பார்த்தீங்கன்னா பாதி பேர் கிறிஸ்தவனா மாதிரி கிளாஸ்மேட்ஸ். ஏடான்னு ஏடா இதெல்லாம் என்ன கீழ் ஜாதிங்கிறான் அதுங்கிறான், நான் போய் அதை ஞானஸ்நானம் வாங்கிட்டு கிறிஸ்டின் ஆகிட்டேன். மிக அதிகம். சேலத்தில் பிஷப் ஸ்கூலில் படிக்கிறேன், அங்கே மத பிரச்சாரம் இல்லை.
ம்.
கிறிஸ்டியானிட்டி பற்றி எனக்கு தெரியும். அவங்க கிறிஸ்டியனாக எங்களை கன்வெர்ட் பண்ணல, அவங்க நாங்களும் ஆகலை. கன்வர்ஷன் பூரா இங்கே தான், தெற்கு பகுதியில் தான். காரணம் என்னன்னா இந்த வர்ணாசிரம தர்மம் அங்கே பெருசு, மிக அதிகம்.
இந்த பிரிவு.
அதனால தான் அங்கே ஒரு ம ஒரு ஒரு டிஸ்ட்ரிக்ட் Tirunelveli யில் அப்படியே முஸ்லீமாக மாறுறோம். அந்த டிஸ்ட்ரிக்ட் பேர் மறந்துட்டேன், மலப்புறமாக என்னமோ பேர், அப்படியே மாறணும். இதுக்கெல்லாம் என்ன காரணம்னா இந்த ப பட்டியலினத்தை சேர்ந்தவங்களும் பிற்படுத்தப்பட்டவர்களுக்கு அவங்க காட்டுற வேறுபாடு மிக அதிகம். கோயிலுக்குள்ளே இருக்கும்போது சட்டையை கழட்டுறாங்கிறானுங்களே, மரியாதைக்காக கழட்ட சொல்கிறாங்கன்னு பார்த்தா நான் பூணூல் போட்டிருக்கேனாங்கிறத பார்க்கறதுக்கு கழட்ட சொல்கிறேன். அந்த அளவுக்கு அங்கே சனாதனம். அதனால தான் அங்கே ஆணவ கொலைகள் மிக அதிகம்.
பொதுவாகவே இந்த Nellai மாவட்டத்தில் தேவர் பள்ளர் இந்த சமூகத்துக்கு நடுவில் நடக்கக்கூடிய இந்த சண்டை அப்படிங்கிறது வந்து நீண்ட நாளாக நடந்துட்டு இருக்க மாதிரி சொல்றாங்க இல்லையா? இதுக்கான காரணம் என்ன?
அதெல்லாம் வெளியில் சொன்னாக்கா சண்டைக்கு வருவாங்க. அது அந்த ரெண்டு பேர்த்துக்கு மத்தியில் ஒரு இனக்கலவரத்தை மூற்றி ஒருத்தர் ஒரு ஒருத்தர் பெரிய தலைவரானார். முத்துராமலிங்க தேவருக்கும் இம்மானுவேலுக்கும் மத்தியில் பெரிய சண்டை உருவாக்குனாங்க. முதுகுளத்தூர் கலவரமே அது காங்கிரஸ் ஆட்சியில் நடந்த மிகப்பெரிய கலவரம். அன்னையிலேருந்து இன்றைக்கு வந்து அது இருந்துக்கிட்டு இருக்கு. அந்த குரு பூஜைன்னு பண்ணுவாங்க. முத்துராமலிங்க தேவர் சமாதிக்கு வந்து தேவர்கள் பூரா போவாங்க. அன்றைக்கி பெரிய போலீஸ் பாதுகாப்பு கொடுக்கும். இம்மானுவேல் இது குரு பூஜை அன்றைக்கி ஒரு பட்டியலினத்தை சேருவாங்க, அன்றைக்கி பெரிய பாதுகாப்பு கொடுக்கும். இதெல்லாம் அங்கே தான் நடக்குது. முதுகுளத்தூர் கலவரத்துக்கு பிறகு அங்கே இந்த இந்த ரெண்டு இனத்தையும் பிரித்து வச்சு தான் அன்றைக்கி இருந்த காங்கிரஸ் ஆட்சி நடத்திக்கிட்டு. அதையெல்லாம் உடச்சிக்கிட்டு தான் திராவிட இயக்கங்கள் வந்து.
ஒரு காலத்துல ஜாதி சங்கங்கள் அப்படிங்கிறது எப்படி இருந்ததுன்னா, இப்ப அந்த ஜாதிக்கு வந்து இடஒதுக்கீடு வேணும், இப்ப வேலை வாய்ப்புகள் வேணும் அப்படிங்கிற மாதிரி தான் செயல்பட்டுட்டு இருந்தது. ஆனா இப்ப எப்படி இருக்குன்னா, இன்னொரு ஜாதிக்கு வந்து எதிரா இருக்க மாதிரி, அவங்களுக்கு எதிரான சில செயல்கள் செய்யற மாதிரி அமைஞ்சிருக்கிறதா சொல்லப்படுது இல்லையா? உண்மையிலேயே அந்த காலத்துல இருந்து இருந்த சாதி சங்கங்களுக்கும் இப்ப இருக்கக்கூடிய ஜாதி சங்கங்களுக்கும் என்ன வேறுபாடு நீங்க பாக்குறீங்க?
சாதி எப்பவுமே இருந்துக்கிட்டு தான் வருது, அது இல்லாமல் போகவே இல்லை. இல்லாட்டி போனால் வள்ளுவர் எழுத மாட்டார், பிறப்புக்கும் எல்லா உயிருக்குன்னு ஏன் எழுதினார்? அப்போயே அது இருந்தது. இப்போ யாதும் ஊரே யாவரும் கேளுன்னு எழுதுறோம். அன்றைக்கி சமண பௌத்த மதங்கள் வந்தபோது ஜாதி சண்டை கிடையாது. என்னைக்கு இந்த ஏழாம் நூற்றாண்டுல இந்த வந்தேரிகள் வந்து உள்ள நுழைஞ்சாங்களோ அதை பிரித்து விட்டாங்க. அவனுக்கு உருவாக்குனது தானே, அதுபோல் அது கிடையாது.
பாரதிதாசன் அழகாக எழுதுறாரு, இருட்டறையில் உள்ளதடா உலகம், சாதி இருக்கிறது என்பானு இருக்கிறானே அப்படின்னு. இதுக்கு மேலே என்ன சொல்ல முடியும்? ஔவையார் ஆனால் பிச்சை எடுக்கிறத பற்றி எழுதுறாங்க. சாதி இரண்டொழிய வே வேறில்லை, சாற்றுங்கள்லாம் சாற்றுங்கால் நீதி உழவா நெறிமுறையில் இட்டார் பெரியோர் இடாதார் இழை கொடுத்தோர். பிச்சை எடுக்கிறத பற்றி எழுதிவிட்டார். சாதி இரண்டொழிய வேறில்லை, மேல் ஜாதி கீழ் ஜாதிங்கிறதெல்லாம் இப்போ பின்னாடி வந்த இவனுங்க கொண்டது, ஆரிய வந்தறிகள் கொண்டது தான். அதுக்கு முன்னாடி நமக்கு அது கிடையாது. சமண பௌத்த இலக்கியங்கள் இருந்தோம் இல்லை, தெ தென்னாட்டில் இருந்தது சமண பௌத்தியம் தான், பௌத்தம் தானே. சங்க இலக்கியம் பூரா சமண பௌத்த இலக்கியங்கள் தான். ஏழாம் நூற்றாண்டு தானே பக்தியே வருது. அதுக்கப்புறம் தானே இந்த ஆண்டாள் மாதிரி ஆட்கள்லாம் வர்றாங்க, ஜாதியை உருவாக்கிக்கிட்டு வர்றாங்க.
இப்ப Nellai யில ஆணவ படுகொலை செய்யப்பட்ட Kavin அவர்கள் வந்து ஐடியில் ஒர்க் பண்றாரு. கிட்டத்தட்ட ஒரு ஒன்றரை லட்சத்துக்கு மேல சம்பளம் வாங்குறாங்க. Well settle family. அதை தாண்டி அந்த இடத்துல எந்த அளவுக்கு முக்கியமானதா ஜாதி பார்க்கப்படுது, இந்த அளவுக்கு ஆணவ கொலை வரைக்கும் கொண்டு வந்து நிறுத்திருக்கு.
திரௌபதி முர்மு இருக்காங்கம்மா, அவங்க என்ன பதவியில் இருக்காங்க? ஜனாதிபதி, இந்தியாவுடைய நம்பர் ஒன் பதவி. ராமர் கோயில் திறப்புக்கோ நாடாளுமன்ற திறப்புக்கோ கூப்பிடலி, பட்டியலில் பதவியினாலேயோ செல்வாக்கு இருக்கிறதுனாலே உங்களை அலோவ் பண்ணிட மாட்டாங்க. இளையராஜா என்னென்னவோ பண்ணி பார்க்குறாரு, உள்ளே விட மாட்டேங்கிறாரு. அவர் தான் சிவோகம் சிவோகம்னு கத்திக்கிட்டுலாம் என்னென்னவோ பண்ணுறாரு. அங்கே அந்த கோயிலுக்குள்ளார போனால் நீங்கள் எதுக்கு மேலே வரக்கூடாதுன்னு சொல்லி திருப்பி அனுப்புகிறார். ஸ்ரீரங்கம் கோயிலுக்கு இசை கச்சேரி நடத்தி காசு கொடுத்தாருமா அந்த கோபுரம் கட்டுறதுக்கு. கும்பாபிஷேகத்துக்கு அவர் அலோவ் பண்ணல, அவர் காசில் கட்டுறாங்க, அந்த காசு ஓகே, ஆனால் அவரை உள்ளே விடணும். அவரும் தான் என்னென்னமோ கா ருத்ராட்ச கொட்டையை போட்டுக்கிட்டாரு, ஜிப்பா போட்டுக்கிட்டாரு, குடுமி வச்சுக்கிட்டாரு, என்னென்னமோ பண்ணி வந்தார். நடக்கலையே. திரௌபதி முர்மு குடியரசுத் தலைவர் தான். ராம்நாத் கோவில் வாரணாசி கோயிலுக்குள்ளார உள்ள விட முடியாதுட்டாங்க. இப்போ குடியரசுத் தலைவராக இருந்தவர் ஒரு உஞ்சவருத்தி ஐயர் வந்து இப்போ உள்ளே வரக்கூடாது, நீ ஜாதியை தாழ்த்தான் அப்படின்ட்டான். முடிஞ்சு போச்சு. அதனால தான் மத மாற்றங்கள் நடக்குது. அதனால தான் இந்து மதத்தை விட்டு எல்லாம் வெளியே போகிறாங்க, சனாதன மதத்தை விட்டு. இந்து மதங்கிறது வெள்ளைக்காரன் கொடுத்த பேர், பேர் கூட இவன் வச்சுக்கல. இந்துங்கிற பேரை வேதத்தில் கிடையாது, அது தெரியுமா உங்களுக்கு? சனாதன மதம் தான் அது பேர். வெள்ளைக்காரன் தான் இந்தியாவில் இருக்கிற மதம், அதனால் இது இந்து மதம்னு சொல்லி அவன் வச்ச அது கிறிஸ்தவன் வச்ச பேரை வச்சுக்கிட்டு உட்காந்துட்டு இருக்காங்க இந்து மதம். அதில் வெக்கம் இல்லை. சனாதன மதத்தை தவிர வேறு எதில் இந்த பிரச்சனையெல்லாம் அவனுக்கு கொண்டு வந்தது
பெரியார் காலத்திலேயே நிறைய ஜாதி ஒழிப்புகள் பார்த்துருக்கோம். பெரியாருக்கு அப்புறமாவும் நிறைய திராவிட இயக்கங்கள் மூலயமா இத்தனையும் இருந்துட்டு இருக்கு. ஆனா இதுக்கு ஒரு முடிவே கிடைக்காது கடைசி வரைக்கும்.
நடக்காது. இப்போ இவ்வளோ நான் அன்னைக்கு கூட ஒரு மூணு நாளைக்கு முன்னாடி ஒரு யூடியூபினுடைய ஆண்டு விழா நிகழ்ச்சியில் பங்கெடுத்துக்கிட்டேன். அதில் பேசும்போது சொன்னேன் நான், ஜாதி ஒழிப்பை பற்றி ஆயிரம் பேசுகிறோம். அது அது வந்து நம்ம ரத்தத்திலே ஊறி போயிருக்குது. இவ்வளோ நேரம் நான் பேச்சு, ஒரு வேளை நான் சிறப்பாக பேசிட்டேன்னா, ஒரு மாதிரி நல்லா கவர்ந்து இருக்கிற மாதிரி நான் பேசிட்டேன்னு வச்சுக்கோங்க. அவ்வளோ பிரமாதமாக பேசினார் காந்தராஜ். யார் தெரியுமா? எங்கள் ஆள், என் ஜாதியை சொல்லுவோம். எனக்கு என்ன என்ன மாதிரி எனக்கு வந்து ஜாதியை கட்டிங்கன்னா இல்லை. என்னுடைய மருமகள் வந்து ஆந்திரா ரெட்டியார், நான் பச்சை தமிழன், அவங்க தெலுங்கு பேசுகிறாங்க. என்னுடைய அண்ணம்மா பேத்தி ஒரு முஸ்லீமை கட்டிக்கிச்சு, இன்னொரு பேத்தி ஒரு பௌத்த மதத்தை சேர்ந்த ஒரு சிக்கிம்காரனை கட்டிக்கிச்சு. எந்த ஜாதியில் என்ன சேர்த்து வைங்க, நான் தான் கடைசி என் ஜாதியில். என் மகனை என் மகன் கடைசி. எனக்கு பிறக்க போகிற பேர பேர குழந்தைகள் என்ன ஜாதின்னு சொல்லுது, தமிழன் சொல்கிறதா தெலுங்கன்னு சொல்கிறது. இது மாதிரி ஒரு கூட்டம் இருக்கிறோம், இது மாதிரி ஒரு கூட்டம். நாங்கள் அதை பற்றி கவலையப்பட்டுக்கல.